உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று சத்துக்கள் நிறைந்த கம்பு ஜூஸ் பற்றி பார்ப்போம். உலகளவில் அதிக மக்களால் உண்ணப்படும் சத்துக்கள் நிறைந்த தானியங்கள் பல உள்ளன. அதில் ஒன்றுதான் கம்பு. இந்த கம்பை கூழ், களி, அடை, தோசை, முளைவிட்ட பயிர் என எந்த வகையிலும் பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். அதில் சிறந்த வகையில் நமக்கு நன்மை அளிக்கும் ஒன்றுதான் கம்பு ஜூஸ். அதன் பயன்களையும் செய்முறை விளக்கங்களையும் அறிந்து கொள்வோம். இரவில் அதிக நேரம் உறங்காமல் கண் விழிப்பவர்கள், அதிக நேரம் ஒரே இடத்திலிருந்து வேலை செய்பவர்கள், அதிக சூடுடைய பகுதிகளில் வேலை செய்பவர்கள், அதிக மன அழுத்தம் கொண்டவர்களின் உடலானது அதிக உஷ்ணமடையும். இவர்கள் கம்பு ஜூஸ் அருந்தி வந்தால் உடல் சூடு தணியும். இதற்கு தேவையானவை: கம்பு 50 கிராம், வெல்லம் ஒரு துண்டு, தேங்காய் சிறிதளவு. இதன் செய்முறையை நாம் காண்போம். கம்பை இரவில் ஊற வைத்து மறுநாள் முளைக்கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு வெல்லம், தேங்காய் சேர்த்து மிக்சியில் நன்கு அரைத்தெடுக்க வேண்டும். அரைத்த கம்புடன் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி வடிகட்டவும். சுவையான கம்பு ஜூஸ் ரெடி. சமைக்க தேவையில்லை. காலையில் காப்பிக்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம். விரும்பினால் அரைக்கும் போது ஒரு முந்திரி பருப்பு மற்றும் ஏலக்காய் சேர்க்கலாம் என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.